இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறவரன் அகமுடையார் கேஸ்ட்டு சேர்ந்தவங்க இவங்க பெயர் எஸ் சங்கீத பிரியா இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்திருக்காங்க மிதனராசி திருவாதிரை நட்சத்திரம் இவங்க பிஎஸ்சி எம்எஸ்சி பிஹெச்டி பண்ணியிருக்காங்க சொந்த ஊர் இவங்களுக்கு காஞ்சிபுரம் இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை ராணிப்பேட் சரௌண்டிங்ஸில் பார்க்குறாங்க அஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்ஸில் சேம் கேஸ்டில் பார்க்குறாங்க இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்புகளுக்கும் தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் நன்றி உங்கள் வாழ்க்கை துணியை எளிதாக தேட எஸ்எம்எஸ் இந்து மேட்ரிமோனி மேலும் விவரங்களுக்கு நைன் சிக்ஸ் ஜீரோ ஜீரோ ஒன் ஒன் ஃபோர் ஃபோர் டூ எயிட் அணுகவும் டபிள்யூ டபிள்யூ டப்ளியூ டாட் எஸ்எம்எஸ் சிந்து மேட்ரிமோனி டாட் காம்